Gracias.

எங்கள மண்ண விட்டு அவ போடணும் நாங்கள அவ இருந்து சௌரம் சொந்த அம்மா சௌரமணி விடந்து உங்களுடைய கலசி கலன் கொள்ளியோட தான் போனவன் அப்ப சுடுவாடே இல்லாமல் போனவன் அடுத்த சுடுவாடுல நம்ம கொண்டு தாட்டினாங்க சொந்த மண்ணுக்கு வந்து நாங்க அடிமையா வேணும் ஏன் அடிமையா வேணும் நாங்க சொந்த மண்ணுக்கு வந்து ராணுவம் எங்கட ஊரை விட்டு போய் சேர்ந்து சொல்லு அவே ராணுவம் வந்து இந்த சென்னம்பிள்ள வச்சு மரக்கரை தோட்டம் வச்சு உண்டாக்கி வாழ நாங்கள் வாண்டவணுமோ அவையிட்ட வச்சு வாழுமோ சொந்த மண்ணில வந்து துறை மாத்திரையா தொழில் செய்யலாம் கிடையாது இந்தியன் ரோடர்கள் வந்து கட்டினா இந்தியன் ரோடர் வந்து இந்தியன் ரோடர் வந்து இருக்குது அப்ப நாங்கள் ஒண்ணும் செய்யலாமே இருக்கிறோம் என்ன செய்யறது சொந்த மண்ணுக்கு வந்து அடிமையா வாழையில்லாது உங்களால நிறுவனமும் அடிமையா வாழையில்லாது எங்களுடைய அம்மா அப்பா அம்மாக்கள் வாழ்ந்த விட வாழ்ந்த விடம் அப்ப நாங்கள் சொந்த மண்ணில வந்து ஏன் அடிமையா இருக்க வேணும் சிங்களவர் வந்த மாதிரியே அவையோட இடத்த விட்டு போட்டு அவங்களோட இடத்த விட்டு போகணும் അടിമ വാഴങ്ങളെന്താ മൺ മൈലി മൺ എങ്ങളെ വിട്ടു വിട്ട് നിമ്മ വിട്ട് അപ്പൊ எங்கள் நம்மட பிரதேச சேலத்துக்கு உட்பட்ட பாணியால் எல்லாம் விடுபடாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருந்து ஜனவரியிலிருந்து நாங்கள் வெளிக்கிட்ட நாங்கள் இப்போ இரு சார்பாக மைனிட்டியில் இப்படி ஒரு அமைதி வழியான ஒரு இது செய்வதற்கு நான் நன்றியை சொல்லிக்கொண்டு எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக தெரிஞ்சு தண்ணிக்கெல்லாம் போய் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பியும் வந்து வாடகை வீடுகளில் தான் வசித்து வந்திருக்கிறோம் அதை விட எங்களோட வயாவுலான் எங்க எங்களோட இடம் வந்து வயாவுலான் அதுல வந்து பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் மற்றது தோலகட்டி மற்றது எங்களோட ட்ரைனிங் ஏ ஏர்போர்ட் இருக்குது ஆனா அந்த நேரம் வந்து நாங்கள் சின்ன நாயிருக்கேக்கே ஜெட் எல்லாம் வந்து ரங்கினது இப்ப உயர் பாதுகாப்பு விலையம்லதை அந்த பேரை நீக்கி எங்களை காணிகளை விடுவிக்கும் எண்பத்தாறுல இருந்து இப்ப வேறுங்க முப்பத்தொன்பது வருஷமாச்சு எங்களுக்கு இப்போ எங்களோட சந்ததிக்கு பரவாயில்ல எங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு காணியே தெரியாம போடும் இப்போ எனக்கே அறுபத்தி நாலு வயதாச்சு அப்போ பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒப்படை கேட்க அந்த காணியை காட்டினா தான் பிள்ளைகளுக்கு தெரியும் அதே மாதிரி எனக்கு மட்டும் இல்லை ஊராக்கள் முழுவேனுக்கும் கண பேர் இறந்தும் நம்ம போர்க்காலத்தில் அதுலேருந்து பிள்ளைகளுக்கு கூட காணிகள் தெரியாமல் இருக்குது காணியல் விடுவிச்சா இப்போ விடுவிச்சா தான் ஓரளவு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து போராட்டம் முடிஞ்சது ஆனா இப்ப இல்ல வருஷமாச்சு பத்தொன்பது வருஷமாச்சு என்னமே விடுபட இல்லை அப்ப ஜனாதிபதி அவர்கள் கருணா உந்து நமது பிரதேச பிரதேச செயலர் பிரதேச செயலாளர் மற்ற சபிசாளர் ஆக்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களோட ஹானியெல்லாம் விடுவிக்கிறது ஏற்ற ஒழுங்கு செய்து தருமாறு மக்கள் சார்பாக நான் தயவாக கேட்டு என்னுடைய பேர் குமாரசாமி குணரட்னம் என சொந்த இடம் ஆறாம் வட்டாரம் மயிலிட்டி தற்போது மானுப்பாயில் வசதி வருகிறேன் மற்றது என்னவென்றால் இன்று இன்று வரையும் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக இலங்கை இராணுவம் நிலை கொண்டிருக்கும் எமது காணி எமது காணியில் நான் பான் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையும் பல்வொருள் வாணுவ கடையும் வைத்திருந்தேன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் என்ற ராணுவத்துக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் யுத்தம் ஏற்பட்டது அந்த யுத்தத்தின் போது நாங்கள் திடீரென்ற உடுத்த உறுப்போடு ஓடி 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 வந்தோம் ஓடி வரும்போது மேலே மேலே கிவிகள் குண்டுமழை பொழிய பிணங்கள் கீழே ரோட்டிலே விட விழுந்து கொண்டு எங்களது உயிரை காப்பாற்றிக் கொண்டு போய் நாங்கள் கோயில் வழியவும் அடைந்து அதன் பிறகு உறவினர் வீட்டிலும் வாழ வீட்டிலும் கடந்த முப்பத்தி மூன்று வருஷங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தற்போது இலங்கை இராணுவம் குடிகொண்டிருக்கும் காணி அவர்களுடைய அரசாங்க காணியும் அல்லது இராணுவத்துக்காக ஒதுக்கப்பட்ட காணியோ அல்லது சிங்கள மக்களுடைய காணியோ இல்லை இது எங்கள பூர்வீக நாங்கள் பிறந்த மண் எங்களது பரம்பரை பரம்பரையா பாட்டன் பூட்டன் கொப்பாட்ட நான் வாழ்ந்த பூமி இந்த பூமியில இப்பொழுது இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது நாங்கள் இந்த இடம் பெயர்ந்து இவ்வளவு முப்பத்தி மூன்று வருஷம் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் நான் இப்போது தற்பொழுது பான் உற்பத்தி செய்யும் ஒரு ஒரு முதலாளியாக நான் எனது காணியில் பேக் ஹவுஸ் நடத்தி கொண்டு இருந்தேன் இப்போது நான் ஒரு முதலாளியாக இருந்தும் ஒரு கூலி வேலை இன்னொரு இன்னும் ஒரு முதலாளியின் கீழ் வேலை கூலி வேலை செய்ய பேக்கர் வேலை கூலி வேலை செய்கிறேன் ஆனபடியாக இந்த கா இந்த இந்த காணியை கரும்படி கேட்டி கொள்கிறேன் எனது தகப்பனர் என்னை பெற்ற தகப்பனர் பிறந்த அந்த பூமியில் இப்போ தற்போது தொண்ணூற்றி எட்டு வயசில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலமானார் தன்னை மயிலட்டி மயானத்தில் தான் அடக்கம் சொல்லி என்ன சொல்ல கேட்டிருந்தார் அப்போது நான் சொன்னேன் அப்பா இராணுவம் நிலை கொண்டிருக்கிறத உயிர் பிரிவு சொன்னார் தன்னை அந்த மயானத்தில் தான் தகனம் செய்யணும் என்று அப்பா அங்கே அந்த எங்களது மயானத்தில் எங்களை குடியிருத்த இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது குடியிருக்கு அங்கே கொண்டு போய் உங்களை தகனம் செய்கிறா என்று சொல்லி எங்களை முடியாம போச்சு எனக்கு இப்போ தற்போது எழுபத்தி மூன்று வயசு நான் பிறந்த மண்ணில் அதாவது அந்த நாளையில் ஆஸ்பத்திரிகள் கிடையாது குழைவு என்ன பெற்ற தாய் வீட்டில தான் பிறசுகரித்து நான் வீட்டில்தான் பிறந்த நான் அந்த மண் அந்த மண்ணிலே அந்த மண்ணில் உள்ள பூமியின் மயானத்திலே நான் இறந்தால் எனது பிள்ளைகளுக்கும் சொல்லி வைத்திருக்கிறேன் என்னை அந்த மண்ணில் தான் என்னை மயானத்தில் அந்த அங்கே உள்ள மயானத்தில் தான் என்னை அடக்கம் செய்ய வேணும் என்று ஆனால் அது முடியாத நிலைமை தற்பொழுது அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து வந்து இதை நாங்கள் இப்படி எத்தனையோ போராட்டம் செய்து ஒரு விதமான பலனும் இல்லை எனவே மதிப்புக்குரிய அன்னரகுமாரதி அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மக்கள் இடம்பெயர்ந்த மக்களின் உறுதியில் அனைத்தும் விடப்படும் என்று சொல்லி இன்றைக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்தது நாங்கள் அவர் இவர் அவராவது விடுவர் என்றார் அன்பகுமார மதிப்புக்குரிய தற்போது ஆண்டு ஒன்றத்தின் ஜனாதிபதி விடுவார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் அவருக்கு வாக்களித்தேன் நான் வாக்களித்தேன் இன்று வரையும் அது செவிதாய்க்கவில்லை அவர் வார அரசியல்வாதிகள் எல்லாம் இதை செய்தால் நாங்கள் எங்கே போவது எங்களது மண்ணில் வாழ விடுவோம் நான் மட்டுமல்ல எத்தனையோ குடும்பங்கள் அயல் சொந்த பந்தங்கள் எல்லாம் விலகி விலகி தூர தூர இருக்கிறோம் ஒன்றாக வாழ வேண்டுமென்று நான் இந்த மாண்பு எனது மதிப்பும் ஜனாதிபதியையும் இங்கு இந்த விழாவை இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்தும் எனது பேட்டியை எடுத்தது பேட்டியை தெரிவு செய்த அவர்களுக்கும் எனது நன்றி நன்றி வணக்கம் அவ்வளவுக்கு நான் என்னுடைய சாப்பாட்டுக்கார சமைக்க இடம் இல்லாமல் என்னுடைய விடுத்தால் எனக்கு போதும் அவ்வளவும் போதும் எனக்கு அவருடைய ராணுவத்தில இருந்தவர் என்னுடைய அப்படிப்பட்ட நான் இராணுவத்தை கூட்டி போய் எனக்கு கேட்கிற குடியாமல் நான் தவிக்கிறேன் என் பிள்ளைகள் இருக்கிற புள்ளியாக நான் ஒரு பழைய பிள்ளைங்க வீட்டில இருக்கிறேன் ஆனால் எனக்கு இப்படி சரியான நிம்மதி இல்லை அதைத்தான் நான் உங்களுக்கு எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இன்று மயிலிட்டியிலே தமது தமது மண் தமது இல்லங்கள் தமது பொது இடங்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற போராட்டத்தை சில நாட்களாக இப்பிரதேச மக்கள் இந்த இடத்திலே நடாத்திக் கொண்டிருக்கிறார் எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது மிகவும் ஒரு அடிப்படை தேவைகளில் ஒன்றாக அமைகிற அதே வேளையில் இது நம்முடைய தமிழர்களுடைய ஒரு உரிமையின் குரலாகத்தான் இது ஒழிக்கப்படுகிறது எமது நிலத்தை அபகரித்து வைத்திருப்பது என்பது ஒரு இன அழிப்பின் ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறோம் இது தனியொரு மனித உரிமை மீறல் செயற்பாடு மட்டுமல்ல இது ஒரு இன அழிப்பின் செயற்பாடாகத்தான் துளங்குவதாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறோம் இந்த இடத்திலே மக்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த போரின் நிமித்தம் மீண்டும் அந்த போர்க்கால சூழல்கள் முடிவடைந்த பொழுது இந்த ஆலயங்களிலே வழிபாடுகளை இருந்தார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அந்த ஆலயங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருந்தது ஒரு வேதனையின் ஒரு விடயமாக இருக்கிறது இப்பொழுதும் அந்த அழிக்கப்பட்ட இடத்திலே வழிபாடுகளை மக்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது தங்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் மீண்டும் வாழ முடியாமல் இருக்கிறது தங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்க முடியாமல் இருக்கிறது தங்களுடைய கிண அந்த நல்லதண்ட தண்ணீர் அள்ள முடியாமல் சோகங்கள் இருக்கிறது எத்தனை இன்னும் எத்தனையோ வேதனைகளோடு நமது மக்கள் வாழுகிறோம் இந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு பெற்ற பின்பும் பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்பு கூட நமது தமது சொந்த இடத்திலே குடியேற இலங்கை அரசும் இராணுவமும் தடுப்பதென்பது ஒரு மனவேதனையான மட்டுமல்ல விடயம் மட்டுமல்ல இது எங்களுடைய ஒரு ஒரு இன அழிப்பின் ஒரு பங் அங்கமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக உள்ளது இங்கே நாங்கள் இதுக்கு இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள் தள்ளி தையிட்டியிலே அந்த போராட்டத்தை மக்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் செம்மணியிலே மக்கள் நூற்று கணக்காக ஆடைகள் இன்றி பெண்கள் குழந்தைகள் உட்பட புதைக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை நினைந்து அந்த எச்சங்களை பார்த்து வேதனையோடு அங்கு ஒரு குழுமம் ஒன்று கூடியிருக்கிறது காணாமல் ஆக்கப்பட்டோர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் கைதிகளுடைய உறவுகள் தங்கள் அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள் இவ்வாறு பல்வேறு வகையான போராட்டங்கள் நமது மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அதிலிருந்து நாங்கள் ஒரு முயற்சி பெற வேண்டும் விடுதலை பெற வேண்டும் நாங்கள் சுபீட்சமாக வாழ வேண்டும் நாங்கள் இந்த மண்ணிலே மண்ணிலேமது மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகள் தான் அங்கே வலுப்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம் இதை அடக்குகிற ஒரு நிலை என்பது மறுக்கிற ஒரு நிலை என்பது எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வின் ஒவ்வொரு விடயத்தையும் மறுக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறார் இவ்வாறு எங்களுடைய வடகிழக்கிலே தான் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது தெற்கிலே இவ்வாறு எத்தனை ஏக்கரை மக்களுடைய காணியை இராணுவமோ அல்லது அரசோ கையகப்படுத்தி இருக்கிறது அது மிகுந்த இல்லை என்று நாங்கள் சொல்லிவிடலாம் ஆனால் வடக்கிலே அந்த நிகழ்த்தப்படுவது கிழக்கிலே நிகழ்த்தப்படுவது எங்களை இந்த தமிழ் மக்களை ஒரு சிறுபான்மையினராக பார்ப்பதன் நாங்கள் ஒரு தேசிய இனம் என்பதை மறுப்பதன் ஒரு அங்கமாகத்தான் நாங்களும் இதை நோக்க வேண்டி இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம் ஆகவே இன்று இந்த முன்னெடுக்கிற இந்த போராட்டத்திலே நாங்களும் இந்த மக்களோடு இணைந்து நிற்கிறோம் இவர்களுடைய உரிமைக்காக நாங்களும் குரல் கொடுக்கிறோம் இவர்களுடைய இந்த தேவையிலே நாங்களும் உடனிருப்பவர்களாக இருக்கிறோம் ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது ஒரு நியாயமானது தேவையானது அவசியமானது எனவே இதை அரசாங்கம் நிச்சயமாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் இதற்கு சர்வதேச அளவில் அழுத்தங்கள் கிடைக்க வேண்டும் இந்த மக்கள் தங்களுடைய காணிகளில் தங்களுடைய சொந்த காணிகளில் மீண்டும் குடியமர்கிற நாளை மிக விரைவிலே இந்த அரசு அல்லது இந்த ராணுவத்தினர் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களுடைய விருப்பம் அதுவே எங்களுடைய அபாவாவும் இருக்கிறது என் பேர் ஜெனி பரமேஸ்வரம் நான் மலையக மக்களை பிரதிநிதிப்படுத்தி மலையக காணி இழந்த ஒரு மக்களாக இந்த என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறது நான் விருப்பம் முக்கியமாக இருநூறு வருட கால ஒரு வரலாறு கொண்ட மக்களாக இன்னும் காணி உரிமை வீட்டுரிமை இல்லாத ஒரு மக்களாக இந்த மக்களுடைய போராட்டம் இந்த காணி உரிமையின் உள்ள முக்கியத்துவம் காணியோட அல்லது இந்த நிலத்தோட அவங்களுக்கு உள்ள இந்த உறவு அவங்களுடைய அடையாளம் கலாச்சாரம் இதில் எல்லாம் அவ்வளவு தூரம் முக்கியம் என்றது உணர்ந்து அதே நேரத்துல இவங்களுடைய போராட்டம் நியாயமானது நீதியானது உண்மையான சட்டபூர்வமான தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்கிற அடிப்படையில என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு நான் விருப்பம் முக்கியமாக எங்களுக்கு தெரியும் பதினாறு பதினாறு வருடங்களுக்கு முதல் யுத்தம் நிறைவடைஞ்சாலும் கூட இந்த யுத்தம் முடிஞ்சதுமே இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாதுங்கிறது நாங்களும் ஏற்றுக்கொள்றோம் ஆனால் பதினாறு வருடம்ங்கிறது குறிப்பிட்ட காலம் இன்னும் இந்த இந்த மக்கள் தன்னுடைய சொந்தமான போராட்டமே வாழ்க்கையாக கொண்டிருக்கிறது வந்து எந்த வகையிலையும் நியாயம் இல்லை அதனால் மலேக மக்கள் மென்ற அடிப்படையிலையும் இந்த இலங்கை வாழ் ஒரு பிரஜைங்கிற அடிப்படையிலையும் நான் இந்த ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இலங்கை வாழ் மக்களுக்கும் இந்த அரசுக்கும் அதே நேரம் தென்னிலங்கைக்கு முக்கியமாக சொல்ல சர் தென்னிலங்கைக்கும் சர்வதேசக்கும் சொல்ல விரும்புகிற ஒரு விடயம் இந்த மக்கள் போராடினது காணும் இப்போது யுத்த காலத்திலையும் யுத்தத்துக்கு பிந்திய காலத்திலையும் யுத்தம் முடிஞ்சி இவ்வளவு காலமும் இன்னும் இவ்வாறான ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில உரிமையற்ற மக்களாக இருக்கிறது இது போதும் இப்போயாவது இப்போதாவது இந்த மக்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அது மலையக மக்களுடைய குரலாகவும் நான் சொல்றதுக்கு விருப்பம் பங்கிலிருந்து பங்குத்தந்தையாக பணி செய்கின்றேன் இதே நாளிலே இந்த மயிலிட்டி பகுதியிலே மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி போராடிக்கொண்டிருக்கின்ற இந்த சாத்வீக போராட்டத்திலே நானும் கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் காரணம் இந்த மக்கள் இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலே வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு அவர்கள் பல்வேறு இடங்களிலே சிதறொண்டு போய் வாடகை வீடுகளிலும் இரவல் வீடுகளிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் சொல்லணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள் ஆனால் அவர்களுடைய சொந்த நிலம் காணி பூமி அவருடைய வாழ்வாதாரம் குறிப்பாக கடல் வளம் அவருடைய நிலவளம் எல்லாம் இங்கே அப்படியே முதர்கள் மந்தி போய் கிடக்கின்றன ஒரு பகுதியிலே மறுபகுதிகள் மறுபகுதி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கின்றது இராணுவமே அதிலே தோட்டங்கள் செய்து அதனுடைய பயன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அந்த நிலத்தை அந்த காணி பூமிக்கு சொந்தக்கார மக்கள் இன்றைக்கு அவர்கள் அகதிகளாக இன்று வரையும் அவர்கள் அகதி அகதிகளாக வாழுகின்றார் அவர்கள் வாழுகின்ற இருக்கின்ற இடங்களிலே அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் சொந்த சகோதரர்கள் அவர்களுடைய வீடுகளிலே ஓராண்டு இரு ஆண்டு ஐந்து ஆண்டு வாழ்கின்ற பொழுதே உறவு கசக்கிறது ஆனால் இவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகள் வேறு இடங்களிலே அவர்களுடைய தொழிலை பகிர்ந்து அவருடைய கடல் வளத்தை பகிர்ந்து அவருடைய நிலங்களை வீடுகளை பகிர்ந்து வாழுகின்ற பொழுது அப்படிப்பட்ட துன்பங்கள் துன்பங்கள் மனவேதனைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் வைந்தவர்களேனே இந்த நிலங்களை மக்கள் மீண்டுமாக அவர்கள் நிலங்களிலே வாழ்வதற்கு உரிய வழிவகைகளை மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் அதிகாரிகளும் நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய ஏகோவித்த ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது இந்த நிலங்கள் மீண்டும் இவர்களுக்கு மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும் பல விதமான காலகட்டங்கள் அவருக்கு உங்களுக்கு பத்து வருடத்திலே இந்த நிலத்தை விடுகின்றோம் என்று சொல்லப்பட்டது இருபது வருடத்திலே விடுகிறோம் சொல்லப்பட்டது இப்பொழுது முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த நிலம் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது துரரசவசமான ஒன்றாக இருக்கிறது இந்த செய்தி நிச்சயமாக உடைய ஜனாதிபர்களுக்கு அதிகார மட்டங்களுக்கு செல்ல வேண்டும் ஏன் ஒளி உலகுக்கு சர்வதேசம் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே அவர்கள் பாதுகாப்பாக கௌரவத்தோடு மகிழ்ச்சியோடு அவர்கள் சுய நிர்ணய உரிமையோடு அவர்கள் வாழ்வதற்கு இந்த அதிகாரிகள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை தான் கேட்கிறார்கள் எனவே பதிலை மிக விரைவில் அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று இந்த வலையிலே நான் விநியமாக கேட்டு நிற்கின்றேன் நன்றி